வையகம் வாழ்க வையகம். வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி அடியேன் பாடுகிறேன். குரு வணக்கம் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்கள். வாழ்க வளமுடன். இறை வணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே, அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே, அணு முதலாய் அண்ட கோடி அனைத்துமாக்கும் வழுத்துமோர் அறிவு முதலைந்தும் மாறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளேனம் அறிவாயாற்றும் பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம்.
பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அண்டமதில் ஒரு எடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமெல்லாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எனி அனுபவித்து கண்ட பலன் என அறிய நினைத்தேனப்போ கருத்துணர்த்தி கனல் ஊட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் மெய் அறிவித்த குருவே அன்பே. வாழ்க.
அந்தையே அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலை தனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக சிறந்த முறையில் பஞ்சேந்திரம் தவம் நடத்திய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி அருள்நிதி அருளையாவை வாழ்த்துவோம். அருளையாவின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அருட்பேயாற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நம்ம அடிக்கடி மனம்னு சொல்றோம், மனதினால் கவனிக்கிறோம்னுலாம் சொல்றோம். மகான் அடிக்கடி ஒரு உதாரணம் கூறுவார்.
பல்லாயிரம் அலைகளுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய கடல் நீர் போன்று அப்படின்னு சொல்லி அழகா சொல்லுவாங்க. கடல் நிறைய நீர் இருக்கு. அந்த கடல்ல கடல் நீர் அசைந்தால் அலைகள் உருவாகின்றன இல்லையா? கடல் அலைன்னு சொல்றோம் இல்லையா? அலை வேறு, கடல் வேறா? இல்லை. ஆனால் கடலின் இயக்க நிலை அலை. அலை அடிக்குது இல்லையா? அந்த அலை வந்து சுனாமி அலையா வந்ததுன்னா அதை தாங்க முடியுமா? மெல்லிய அலையாக இருந்தால் எப்படி இருக்கும்? இதமாக இருக்கும். கடற்கரையில போய் நின்னோம் அப்படின்னா அப்படியே மெதுவாக அப்படியே அலை அடித்து வந்து காலை அப்படியே தழுவிட்டு போகும். ஒரு சத்தம் மெதுவாக கேட்டு அப்படியே அடங்கும். திரும்ப அலை வரும், அப்படியே மெதுவாக கேட்டு அப்படியே அடங்கும். இதமாக இருக்கும். அதே போன்று உடலிலே உயிர் ஓடிக்கொண்டிருக்கின்றது. உயிரின் படற்கை நிலை எப்படி? கடல்ல வந்து ஆக்டிவ் ஸ்டேட் எது? கடல் நீர். பாசிவ் ஸ்டேட் கடல் அலை. இந்த ஆக்டிவ் ஸ்டேட்டுக்கும் பாசிவ் ஸ்டேட்டுக்கும், அதாவது நேர்நிலை படற்கை நிலை, இது இயக்கம் பெறும் பொழுது அலைகள் உருவாகின்றது, அது படற்கை நிலை. இயக்கம் நின்றுவிட்டால் படற்கை அங்கே இருக்காது. அதே போன்று உயிர் உடலிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இயக்கத்தின் மூலமாக அலைகள் உருவாகின்றன. அந்த அலைகள் காந்த அலைகள். அந்த காந்த அலைகளின் தொகுப்பே மனம். ஏதோ புரிஞ்ச மாதிரி இருக்கு இல்லையா? சரி, உடலிலே உயிர் இயங்கும் மட்டும்தான் இந்த மனம் என்பது. நான் அப்படின்னு நாம வந்து பேசிட்டு இருக்கோம் இல்லையா? அது எதை குறிக்கின்றது அப்படின்னு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிப்போம். அப்போ நிறைய கேள்விகள் வரும், நிறைய வினா எழும்பும், விடைகளும் கிடைக்கும். சரி, இதுதான் இந்த மனவளக்கலையின் சிறப்பு. இதையெல்லாம் கற்றுக்கொள்ளலாம் நாம். வாழ்க வளமுடன். ஞானக்களஞ்சிய கவி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சிய கவி ஞானமும் முக்தியும். தவபலமும் தனை அறிந்த நிலையும் கொண்டு தன்னை அடைந்தோர் கருள் புரியும் தகைமையுள்ள சிவநிலையோன் மெய்ஞானி குருவாய் நின்று சீடனது புருவ மையம் விரலால் தீண்ட அவனில் அவன் லயமாகி ஆசான் தொட்ட அவ்விடத்து ஞாபகத்தை ஒன்றி ஒன்றி உவமையிலா பேரின்பம் உள் உணர்ந்து ஒருமை தத்துவம் அறிந்தால் அதுவே முக்தி. ஒருமை தத்துவம் அறிந்தால் அதுவே முக்தி, அதுவே முக்தி. நன்றி, வாழ்க வளமுடன். Good morning everyone. Be blessed by the divine. Today's poem, Wisdom and Salvation. One who realizes self can realize God. There is a short way to know truth about the self and God. The same consciousness takes the physical form from a mother's womb as a life force. Compassion towards all being is Guru. Guru is the ocean of compassion with selfless love. Such a compassionate Guru, when he initiates the student into a meditation practice, intensifying the working center of his life force at Ajna Chakra between eyebrows, so as to focus there and meditate with the aim for fulfillment of life. Endowed with a sixth sense, man occupies a position much above that of the other creatures. The sixth sense is the power to infer, the ability to understand the things that lie above normal sensory perceptions. Through Ajna meditation, when the life energies start functioning from the Ajna Chakra, the mind, which till then was involved with the sense organs and the outside world, turns inwards and brings to observe itself and the life energies. To realize this, the mind has no need to wander outside for others to show its greatness. Meditation, which increases divine awareness and paves the way for a virtuous life, helps wisdom overcome the force of habits. Life turns successful. Emotions and the temperaments are overcome when the senses are regulated. The soul progresses toward emancipation as imprints are eradicated. Suitable practices are essential to streamline the thoughts and avoid unnecessary actions.
The mind should be free of its involvement with the sensory organs and focused on the life energies. With the assistance of a guru and the mind focused on the life energies, the senses are at peace and the temperaments under control. Imprints are also eliminated. It is a long journey where the guru guides the aspirant through every step until the divine state stands revealed to him. With the aim for fulfillment of life, consistent practices of moderation in enjoyment and sacrifices are essential, which then paves the way to realize the consciousness and absolute are the same. At this state, virtue becomes natural quality. Hence, as our Guru says, to attain purpose of life, let us all enjoy the life by choosing virtuous path and let us live blessed, prosperous and fulfilled. Thank you all for the opportunity. Be blessed by the divine.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சிய கவி ஞானமும் முக்தியும் என்ற தலைப்பினிலே மகான் ரெண்டு விஷயம் சொல்றார். மூணு விஷயம். மூன்றாவது பலன். ரெண்டு விஷயம். முதல்ல குரு என்பவர் யார், எப்படி இருக்க வேண்டும், குரு என்பவருக்கு ஒரு வரையறை கொடுக்கிறார். அடுத்தது இந்த குண்டலினி யோகத்தினை எப்படி உணர வேண்டும், பயில வேண்டும், அதுக்கப்புறம் அதன் விளைவு என்ன, இந்த பயில வேண்டும்ங்கிறதும் எப்படி பயில வேண்டும் இதையும் சொல்லி விளைவு என்ன, அதனுடைய பலன், இதையும் ஒரு கவிக்குள்ள இவ்வளவு நுணுக்கமாக இவ்வளவு அழகாக மகான் சொல்லியிருக்கிறார். குரு என்பவர் எப்படி இருக்க வேண்டும்? தவபலமும் தனியறிந்த நிலையும். முதல்ல தவபலத்தை பார்ப்போம். தவம் நம்ம ஏற்கனவே பல முறை இதை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். மனதினால் ஒரு இடத்தை ஆழ்ந்து கவனிக்க, கவனித்தலே தவம் என்று பல முறை கூறியிருக்கிறோம். ஓ எப்போ வந்து தவம் பலமாகும்? ஓர்மை நிலை கிட்ட தவம் பலமாகும். அதுவே தவ பலம். எப்படி ஓர்மை நிலை? ஒன்றி ஒன்றி அப்படியே கவனிக்கணும். அங்க இங்க மனசு ஓடக்கூடாது. பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே இன்னைக்கு அங்க போகணும்ல, இதை செய்யணும்ல, இந்த வேலை இருக்குல்ல, அவங்க இதை கேட்பாங்கல்ல, அதுக்கு முடிக்கணும்ல, தவம் பண்ணும்போது இதெல்லாம் வரும்.
எல்லாம் வரக்கூடாது. வராம மனசு அமைதியா ஒரு விஷயத்த கவனிச்சு தவாசிரியர் என்ன வழிகாட்டுதல் கொடுத்து என்ன பண்ண சொல்றாங்களோ அதுலேயே மனசு நிற்கணும். வேற எந்த எண்ணமும் இல்லாது இயன்றவரை மனதை என்ன பண்றோம்? பழக்கப்படுத்துகிறோம். இந்த பழக்கத்தின் மூலமாக மனம் ஓர்மை நிலைக்கு வரும். ஒரு இடத்துல நிறுத்தினா அங்கேயே நிற்கும். சொன்னபடி கேட்டு அப்படியே நிற்கும். அது பலம். அப்படி சொன்னபடி கேட்டு நிற்க நான் யார் என்ற கேள்விக்கு விடை கிடைக்கும். அதுதான் தனையறிந்த நிலை. இது ரெண்டும் வந்ததுன்னா ஏற்கனவே நம்ம வந்து பேசியிருக்கிறோம், பல நீங்க கேட்டிருப்பீங்க. மனிதன் மைனஸ் தன்முனைப்பு is equal to கடவுள். கடவுளுக்கும் மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்னே ஒண்ணுதான், தன்முனைப்பு, ஈகோ என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் ஒரு விஷயம். இந்த தன்முனைப்பு நிலை தவபலமும் தனையறிந்த நிலையும் உள்ளோருக்கு இருக்காது. அப்போ அவங்க என்னாச்சு? இறைவனுக்கு சமம். அதான் சொல்லியிருக்காங்க. அப்போ இறைவன் யார் கேட்டாலும் கேட்கணும்னே அவசியம் இல்லை, கேட்காமலே கொடுப்பதுதான் இறைவன் இல்லையா? அப்போ இறைவனை நம்ம தேடி போகும்போது அப்ப இறைவன் என்ன செய்வான்? மேலும் அள்ளி வாரி வழங்குவான். அதான் இந்த நிலை உள்ளோர் தன்னை யாரு தேடி வந்தாலும் அவர்களுக்கு அருள் புரிவார்கள். என்னது? அவர்கள் துன்பத்தை போக்குவார்கள். எப்படி? சரியான முறையிலே வழிகாட்டி. அதான். ஓ, இதுல குண்டலினி யோகத்தை அடுத்து எப்படி? ஓ, தன்னை தேடி வந்தவனுக்கு வழிகாட்டி தானே குருவாக இருந்து, குரு என்பவர் என்னது? குரு என்றால் என்ன? வினைகளை தீர்க்க வழிகாட்டுபவன், அதுதான் குரு. இப்போ சீடனுக்கு என்ன பண்ணுவாரு குரு? தான் பெற்ற இன்பத்தை வாரி வழங்க போகிறார். புருவ மத்தியில தொட்டு அந்த இடத்திலே கவனி அப்படின்னு வழிகாட்டி, தீட்சை அப்படிதான் கொடுப்போம். ஆகினை தீட்சை எப்படி கொடுப்போம்? இதான் கொடுப்போம். அங்கேயே கவனி அப்படின்னு கவனிக்க சொல்லி, இது கவனிக்க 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 ஓர்மை நிலை, அதுதான் அங்க சொல்றது ஒருமை தத்துவம்னு சொல்றாங்க இல்லையா? எது ஓர்மை நிலைங்கிறது? முதலே நம்ம பேசணும். பல்லாயிரம் மலைகளுக்கு அடித்தளமான கடல், இந்த அலைகள் அடங்க கடல் மாத்திரமே நமக்கு தெரியும். அலைகள் எங்க இருக்கும்? விளிம்புல தான் இருக்கும். உள்கடலுக்கு போய் பார்த்தோம்னா அங்க அலைகள் இருக்காது பெரும்பாலும். அமைதியா இருக்கும். அப்படியே மெதுவா அப்படியே மெதுவா அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கும். ஆடிக்கிட்டு தான் இருக்கும் அலை. இந்த கரையில வந்து அடிக்கிற மாதிரிலாம் அங்க நடுக்கடல்ல எல்லாம் இருக்காது பெரும்பாலான இடங்கள்ல. காற்று அடிச்சதுன்னா அலை நடுக்கடல்லையும் அடிக்க தான் செய்யும். அது பெரிய பேரலைகளாக வரும். ஆக எப்படி இந்த அலைகள் அடங்க உள்ள இருக்கக்கூடியது தெரியுதோ, இயக்க நிலை தன் மூலத்தை அறிந்து அதோடு அப்படியே ஒன்றி ஒன்றி பழகிறது. மனம் உயிரின் படற்கை நிலை. மனம் உயிரை உணர்ந்து அதோடு ஒன்றி பழகும் பொழுது தன் மூலத்தை உணர்ந்து கொள்கிறது. எப்போ அந்த மூலத்தை உணர்ந்து தான் யார் என்ற பதில் கிடைக்கிறதோ அதுவே முக்தி. பஞ்சபூத நவக்கிரக தவத்துல கடைசியில சொல்லுவோம், இந்த சுத்த வெளியே எல்லா உயிர்களாகவும் வந்துள்ளது என்பதை உணர்ந்து யாருக்கும் எங்கு எவர் துன்பப்பட்டாலும் அந்த துன்பத்தை போக்கும் அளவிற்கு நம் செயல்களை ஒழுங்குபடுத்தி கொண்டு சிறப்பாக வாழ செயல்பட முனைவோம் அப்படின்னு தவ நிறைவாகும். அதே மாதிரி பிரம்மஞான தத்துவத்திலையும் பிரம்மஞான தவத்திலையும் வரும், இறைநிலை தவத்திலையும். எப்படி நாம் அனைவருமே வான்காந்த மண்டலம் என்னும் நெட்வொர்க்கின் மூலமாக அனைவரும் இணைப்பு பெற்றவர்களாகவே இருக்கிறோம். அதை உணர்ந்து இந்த யாருக்கும் துன்பம் செய்விக்காமலும் எவர் துன்பப்பட்டாலும் அந்த துன்பத்தை போக்கும் அளவிற்கு நம் செயல்களை ஒழுங்குபடுத்தி கொண்டு சிறப்பாக வாழ செயல்பட முனைந்தால் அதுவே முக்தி. இந்த முக்திங்கிறது நாம் இந்த வாழ்க்கையிலேயே அனுபவிக்கலாம். இறந்த பிறகுதான் முக்திங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த முக்திங்கிற வார்த்தையினுடைய பயன்பாடு அவர் முக்தி அடைந்தார் அப்படின்லாம் சொல்லி சொல்லுவாங்க. அது உயிரிழத்தல சொல்றாங்க இல்லையா? பழக்கத்துல அது சரியானபடிக்கு புழங்கவில்லை. முக்தி என்பது இந்த நிலை. எந்த நிலை? இறைவனோடு ஒன்றிய ஓர்மை நிலை. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற அப்படின்னு ஒரு வள்ளல் பெருமான் சொல்லுவார். ஒருமையுடன் இருக்கணும் அப்படின்னு. அது அந்த ஒருமைங்கிறது இதுதான், இறைநிலையோடு ஒன்றிய நிலை. இந்த அளவுக்கு இறைவன், குரு, முக்தி ஒரு கவிக்குள்ள எவ்வளவு அழகா சொல்லிட்டாரு. இதுவே மகான். வாழ்க வளமுடன்.
இதுகாரும் பொறுமையாக செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி கூறி, வாய்ப்பளித்த இறைவனுக்கும் குருவுக்கும் நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்மதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி முத்துச்சுடர்கொடி அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அடியேன் பாடுகிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம் பொருள் துறையில் சமநீதி நேர்மையான நீதிமுறை நில உலகிற்கோர் ஆட்சி சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்த்தல் தேர் திருவிழா தவிர்த்தல் சிறுவர்க்கே விளையாட்டு செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம் பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல் பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அப்படியே தொடர்ந்து உலக நல வாழ்த்தும் பாடிருமா.
ஆ. வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்து வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.